இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, PSA AV tech power train private லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு தகவல் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்க்கும்போது டிப்ளமோ படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டிப்ளமோவில் எந்த டிபார்ட்மெண்ட் முடிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா triple E, mechanical, production, tool and die, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல் முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா ஆல் கிளியர் கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கு முன்னாடி நீங்கள் அரியர்ஸ் வச்சு கிளியர் பண்ணியிருந்தால் பரவாயில்ல, தற்போதைக்கு உங்கள்கிட்ட அரியர் இருக்கக்கூடாது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்த வருடத்தில் முடித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா 2023லேருந்து 2024 வரைக்கும் படித்து முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து 25 வயதிற்கு உட்பட்டவர்கள் மட்டுமே இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும். இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 17,000 சம்பளமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா குறைந்த செலவில் நமக்கு உணவு மற்றும் டிரான்ஸ்போர்ட் வசதிகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ரூம் வசதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க ஃபஸ்ட்டு 1 வீக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூம் சப்போர்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் ரூம் அரேஞ்ச் பண்ணுற வரைக்கும் உங்களுக்கு ரூம் சப்போர்ட் பண்ணி கொடுக்க இவங்க தயாராக இருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் தான் வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான். வாரத்தில் 6 நாட்கள் வேலை நாட்களாக இருக்கும். ஒரு நாள் நமக்கு விடுமுறை நாளாக இருக்கும். இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் Hosur மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. மற்ற விவரங்கள் அனைத்தையுமே நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் ஒவ்வொன்றுமே உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.